வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா செட்டிநாடு காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். நாம் இந்த வீடியோவில் பார்க்குற சாரீ வந்து செட்டிநாடு காட்டன் சாரீ. இது நார்மலாக எயிட்டி கவுண்ட் சாரீ தான் நம்ம அதிகமாக பார்த்துட்ருக்கோம். இது வந்து ஹண்ட்ரட் கவுண்ட் சாரீ. சாரீ ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதேமாதிரி வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், நல்லா திக் தின்னா திக்காகவும் இருக்கும். அதாவது வீவிங் வந்து நெருக்கமாக இருக்கும். இந்த சாரீ வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும்னா எக்ஸ்ட்ரா ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ப்ளவுஸை வாங்கிக்கலாம். இந்த சாரியில் வந்து டபுள் கலர் பார்டர் இருக்கும், அதாவது கங்கா ஜமுனா பார்டரும் இருக்கும், ரெண்டு சைடும் சிங்கிள் கலர் ஒரே கலரில் உள்ள பார்டரும் இருக்கும். அழகான கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் பல்லு கொடுத்துருவாங்க. அந்த சாரீ பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மாதிரி கட்டிக்கிறதுக்கு ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். இந்த சாரியோட லென்த் பார்த்திங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இதில் வந்து நிறைய கலர் இருக்குது. அதே மாதிரி இது ஒரு ட்ரெடிஷ்னலான சாரீ, செட்டிநாடு காட்டன் அப்படிங்கிறதுல ஒரு ட்ரெடிஷ்னலான சாரீ. இந்த சாரீக்கு வந்து அதுக்குன்னு ஒரு சில கலர்கள் இருக்குது. அந்த கலரும் காம்பினேஷனும் ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்கோம். இப்போ இந்த கலர் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது யார் கட்டினாலுமே ரொம்ப அழகாக தெரியும். இந்த மாதிரி தான் கலர் காம்பினேஷனும் அது ட்ரெடிஷ்னலாக அந்த காலத்தில் உள்ளவங்க கட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சாரீ தான் இந்த செட்டிநாடு காட்டன் சாரீ. ஏன்னா கம்மி ப்ரைஸில் உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான அழகான காட்டன் சாரீ கிடைக்குது அப்படிங்கும்போது யாரும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. அதனால் இந்த சாரீ வந்து நீங்கள் அழகாக ஃப்ளிட்ஸ் வச்சு கட்டிட்டு போகும்போது ஒரு ஃபங்க்ஷனுக்கே போனால் கூட இது நல்லா கிராண்டாக தெரியும். ஏன்னா அதில் உள்ள பார்டர் டிசைன் வந்து ரொம்ப அழகாக இருக்கும், நல்லா சைனிங்காகவும் இருக்கும். இந்த சாரீ வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு ஒரு வா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணி வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா இந்த கலெக்ஷன் ஃபுல்லாகவே நாம் உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுவோம். நீங்கள் அதில் செலக்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் இந்த சாரியில் நிறைய கலர் இருக்குது. அந்த பார்டர் டிசைனுமே வந்து உங்களுக்கு மாற்றி மாற்றி வரும். ஆனால் அதுவும் ட்ரெடிஷ்னலான ஒரு பார்டர் டிசைனாக தான் இருக்கும். அதை கவனித்து நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச சாரீ நீங்கள் தாராளமாக ஆர்டர் போட்டு வாங்கிக்க முடியும். இது மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே ஃப்ரீ. நார்மலாக வாஷ் பண்ணால் போதும். இதை ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் நிழல்ல காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு புதுசாகவே அப்படியே இருக்கும், கலர் ஃபேட் ஆகாமல். நீங்கள் வெயிலில் கொண்டு காய போட்டிங்கன்னா கண்டிப்பாக கலர் ஃபேட் ஆகும். அப்புறம் ஸ்டார்ச் போடணுமான்னு ஒரு டவுட் இருக்கும். ஸ்டார்ச் நீங்கள் விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க, போடணுங்கிறது கட்டாயம் கிடையாது. சப்போஸ் நீங்கள் ஒரு ஆஃபீஸ் கோயராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைட்டாக ஸ்டார்ச் போட்டு நீங்கள் அயன் பண்ணி கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோலாம் போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இதுக்கு வந்து மேட்சிங் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. அது வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், வேண்டாட்டா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். சாரீ வாங்கணுன்னா ப்ளவுஸ் வாங்கணுங்கிறது கட்டாயமாக அப்படின்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் வாங்கிக்கலாம். நீங்கள் கொடுக்குற கமெண்ட்டு லைக்கு, அதாவது நீங்கள் கமெண்ட் பண்ண முடியல அப்படின்னா அந்த ஹார்ட்டு சிம்பிள் அந்த மாதிரி ஏதாவது ஒரு சிம்பிளான ஒரு சிம்பிளை போட்டு விட்டிங்கன்னா கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா உங்களோட ஆதரவுனால தான் நான் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டுருக்கேன். அதுக்கு ரொம்பவே நன்றி. உங்களுக்கு சாரியை பற்றின டெய்லி அப்டேட் வேணும், என்ன மாதிரி சாரீலாம் வருது, இந்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிக்கிட்டு நம்மக்கிட்ட என்ன மாதிரியான சாரீலாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்டே இல்லை மற்றவங்கக்கிட்ட நீங்கள் கம்பேர் பண்ணி கூட உங்களோட பர்ச்சேஸை பண்ணிக்க முடியும். இந்த கலர் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அழகான கலர், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.